தொழிலதிபர் லாட்ரி மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனாவின் சென்னை வீட்டில் காலை முதல் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்துகின்றனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இந்த சோதனையினுடைய முக்கியத்துவம் என்ன?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரும் தொழிலதிபர் லாட்டரி மார்ட்டினுடைய மருமகனுமான ஆதவ் அர்ஜுனுடைய வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை முதலே சோதனையில் ஈடுபட்டு வராங்க. சென்னை போயஸ் கார்டன் கஸ்தூரி ரங்கன் சாலையில் இருக்கக்கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்புல தான் ஆதவ் அர்ஜுனுடைய இல்லம் இருக்கிறது. இங்கு காலை 6:30 மணிக்கு வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 பேர் கொண்ட அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வராங்க. ஏறக்குறைய சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக லாட்டரி மார்ட்டினுடைய தொடர்புடைய இடங்கள்ல இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. அவர் மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 2 முறைக்கு மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திருக்கக்கூடிய நிலையில மீண்டும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டு வராங்க. இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக ஏற்கனவே சொத்து மற்றும் வங்கி கணக்குகள்லாம் இந்த நிறுவனத்துடைய வங்கி கணக்குகள்லாம் முடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மீண்டும் இந்த சோதனை என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தளவு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கிறார். அதே போல தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய நிறுவனத்தை எல்லாம் நடத்தி வருகிறார். பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆதவ் அர்ஜுனுடைய வீட்டில் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீண்டும் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 4 பேர் கொண்ட அதிகாரிகள் காலை 6:30 மணிக்கு வந்து இந்த போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல சோதனை ஈடுபட்டு வராங்க. அதே போல லாட்டரி மார்ட்டின் தொடர்புடைய வீடுகள், அதாவது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அவருடைய வீடு மற்றும் அவருக்கு தொடர்புடைய இடங்கள்லையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வராங்க. ஏற்கனவே அமலாக்கத்துறை இந்த PMLA சட்டப்படி சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வழக்கு தொடர்பாக ஏற்கனவே சோதனைகள் நடத்தினார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில இந்த சோதனை என்பது மீண்டும் நடத்தப்பட்டு வருகிறது.
கோகுல், இந்த சோதனையில எவ்வளவு அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க? இப்ப லாட்ரி மார்டின் வழக்கு தொடர்பாகத்தான் இந்த சோதனை நடைபெறுகிறது என்று சொல்லப்படுகிறது. இது இன்னும் விரிவடைவதற்கு வாய்ப்புள்ளதா?
லாட்டரி மார்ட்டின் தொடர்புடைய வழக்கு தொடர்பாக தான் இந்த சோதனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்தி வராங்க. குறிப்பாக தேர்தல் போது தேர்தல் பத்திரம், அதாவது கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கியதாக லாட்டரி மார்ட்டின் உள்ளிட்டவர்களெல்லாம் ஒரு கணிசமான தொகையை வழங்கியிருந்த நிலையில அப்பொழுதே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையெல்லாம் நடத்தினார்கள். தொழில் ரீதியாக அவர் வெளிநாடுகளையும் தொழில் செய்து வரக்கூடிய நிலையில, பல்வேறு மாநிலங்களையும் தொழிலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில இந்த தொழில் ரீதியாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக ஏற்கனவே வழக்கு இருக்கக்கூடிய நிலையில இந்த சோதனை மீண்டும் நடத்தப்படுகிறது. சென்னையை பொறுத்தளவு போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய வீட்டில் தான் சோதனை நடைபெறுகிறது. அலுவலகம் இதே போயஸ் கார்டனில் இருக்கிறது, அங்கு சோதனை நடத்தப்படவில்லை. அதே போல லாட்டரி மார்ட்டினுடைய வீட்டில் கோயம்புத்தூர்ல சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 2 முறைக்கு மேல இவருடைய தொடர்புடைய அனைத்து இடங்களையும் சோதனை நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில தற்பொழுது முக்கியமான இடங்களில் மட்டும் இந்த சோதனை மீண்டும் நடத்தப்படுகிறது. ஏற்கனவே சொத்துக்கள் எல்லாம் அதாவது லாட்டரி மார்ட்டின் தொடர்புடைய சொத்துக்கள் எல்லாம் ஏற்கனவே முடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அது தொடர்பாகவும் வங்கி கணக்குகள் தொடர்பாகவும் இந்த பணப்பரிமாற்றம் தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளையும் விசாரணையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு.
Aadhav Arjuna வீட்டில் நடைபெறக்கூடிய இந்த சோதனை சார்ந்த கூடுதல் கள விவரங்களுக்கு நன்றி கோகுல்.